ஹாய், இப்போ பாருங்கள், நம்ம வந்து தக்காளி பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஆனியன் ரைத்தா தொட்டுக்கிறதுக்கு இந்த மாதிரி வெங்காயம் வந்து சன்னமாக அரிஞ்சு வச்சுக்கணும். அரிஞ்சு வச்சுட்டு இதில் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே பத்து நிமிஷம் வச்சிட்டோம்னா தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். புழிஞ்சிட்டு தயிர் ஊற்றினோம்னா நல்லாயிருக்கும். தண்ணி விடாமல் இருக்கும், அப்படியே கெட்டியாகவே இருக்கும் தயிர். இந்த மாதிரி உப்பு தூள் உப்பு கொஞ்சம் போட்டு இப்படி நல்லா பிணைஞ்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சன்னமாக அரிஞ்சு நல்லா பிணைஞ்சி வச்சுருங்க. உப்பு போட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். புழிஞ்சி எடுத்துகிட்டு தயிர் ஊற்றிக்கிட்டோம்னா த அப்படியே கெட்டியாகவே இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே பத்து நிமிஷம் ஊறட்டும். பாருங்கள், தக்காளி பிரியாணிக்கு வந்து ஒரு கால் கிலோ முந்நூறு கிராம் இருக்கும் பெரிய வெங்காயம். இந்த மாதிரி சன்னமாக அரிஞ்சு வச்சுக்கணும். நாலு பச்சை மிளகா, தக்காளி பழம் வந்து ஒரு ஏழு பழம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து அரைச்சிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா ஒரு ஆறு, சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, கல்பாசி ஒன்று, அப்புறம் அன்னாசிப்பூ ரெண்டு, ஏலக்காய், பட்டை ஒரு நாலு, கிராம்பு ஒரு ஆறு, கொஞ்சம் பிரியாணி இலை, ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். இதை போட்டு இதை வந்து அரைச்சிக்கலாம். இதையும் சின்ன வெங்காயம் தனியாக அரைச்சிக்கலாம். இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது பவுட்ரு பண்ணியாச்சு. அதெல்லாம் அரைச்சாச்சு. பச்சையாகவே வறுக்காமல் அப்படியே பச்சையாக அரைச்சாச்சு. வெங்காயமும் ஒரு பத்து வெங்காயம் சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து பச்சை மிளகாய் அதில் ஒரு மூணு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பாருங்கள். இஞ்சி பூண்டு வெங்காயமெல்லாம் பாருங்கள் நல்லா பொன்னிறமாக வந்து எல்லாம் இதாகிடுச்சு. இப்போ வந்து புதினா போட்டுக்கலாம். புதினா ஒரு அரைக்கட்டு புதினா, மல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பொடி போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச பொடி போட்டுக்கலாம், மசாலா பொடி.
மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளி பழம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நல்லா வெந்து இங்கே பாருங்கள், நல்லா வெந்து இப்படி வந்துருச்சு. நல்லா மசாலாலாம் நல்லா ஒட்டுக்கா சேர்ந்து இப்படி வந்துருச்சு. வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி எவ்வளோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி. தண்ணி கொதிச்ச உடனே அரிசி போட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குது, இப்போ அரிசி போட்டுக்கலாம். ரெண்டு டம்ளர் அரிசி, அரைப்படி அரை கிலோ அரிசி இருக்கும். குக்கர்லேயே தானே செய்கிறோம், சரி குண்டால செஞ்சு பார்க்கலாம், சூப்பராக இருக்கும் தக்காளி பிரியாணி. இதே மாதிரி சிக்கன் பிரியாணி எல்லாம் செய்யலாம். மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணிலாம் இதே மாதிரியே செய்யலாம். பாருங்கள், பிரியாணி சூப்பராக கலர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஹோட்டல் கடையிலலாம் வாங்கிட்டு சாப்பிட்ற பிரியாணி மாதிரி கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. ஒரு பத்து நிமிஷம் வந்தால் ரெடி ஆயிரும். எடுத்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் ஃபஸ்ட்டு உப்பு போட்டு கொஞ்சம் பரட்டி வச்சோம் இல்லைங்க, அதை வந்து இப்படி நல்லா புழிஞ்சி புழிஞ்சி எடுத்துட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் மா இதாயிரும். அப்புறம் தயிர் போட்டிங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். அப்படியே தயிர் போட்டிங்கன்னா இந்த மாதிரி புழிஞ்சி எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மத்தியானம் வச்சுருந்தீங்கன்னா கூட அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி வெங்காயத்தில் உப்பு போட்டு வச்ச தண்ணியெல்லாம் புழிஞ்சி எடுத்தாச்சு. இப்போ வெங்காயம் எப்படி நல்லா கெட்டியாக இதாகிடுச்சு. இதை இப்போ வந்து இதில் தயிர் ஊற்றி கலந்து வச்சிட்டிங்கன்னா நல்லா நல்லாயிருக்கும். உப்பு முன்னையே போட்டு ஊற வச்சுருக்குறோம், அதனால் உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்படி செஞ்சிங்கன்னா தயிர் பச்சடி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், சூப்பராக வெங்காய பச்சடி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி ரெடி ஆனால் வச்சு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், கெட்டியாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி புழிஞ்சிட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். உப்பு போட்டு புழிஞ்சி எடுத்துகிட்டு வெங்காயத்தை வந்து தயிர் ஊற்றி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சாப்பாடு இந்த மாதிரி வந்துருச்சு, வெந்து வந்துருச்சு, பாதி வெந்துருச்சு, பாதிக்கு மேலே. இப்போ வந்து அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா இது அப்படியே வெந்துக்கும். கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் அதே அப்படியே வெந்துக்கும். இந்த பிரியாணி தக்காளி பிரியாணி சூப்பராக தயாராகிடும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி கொஞ்சமாக இருக்குது, எல்லாம் சுண்டிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து இப்படி நல்லா சமப்படுத்திட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு தட்டை போட்டு இந்த இடிக்கல் தூக்கி பத்து நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா இந்த ஆவியிலே நல்லா சாப்பாடு வெந்து வந்துடும். சிம்மில் வச்சுட்டு இந்த இடிக்கல்லை தூக்கி வச்சுருங்க. அப்புறம் பத்து நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாம். பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துகிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது. சூப்பராக வந்துருச்சு பிரியாணி. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. சாப்பாடு பாருங்கள், தண்ணி அரிசி எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. முன்னையே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கோம், அப்போ கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. வாசம் பாருங்கள், மணமணன்னு மணக்குது. பிரியாணிலாம் சூப்பராக வெந்து வந்துருச்சு. பார்த்தீங்களா, கலர் பாருங்கள், பாய் ஊற்றி பிரியாணி மாதிரி இருக்குது. அதுதான். இப்போ பாருங்கள், சூப்பரான தக்காளி பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படின்ட்டு. பிரியாணி அங்கே பாருங்கள், தயிர் பச்சடி பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கே தெரியும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இது ரெடி ஆயிடுச்சு. தக்காளி பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.